ஹலோ ஆல், நமஸ்காரம். நேத்திக்கு சொன்னா போல் இன்னைக்கு எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ இந்த எஸ் எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங்னா என்னத்தை நான் மீன் பண்ணுறேன்? இது ஏதோ டீச்சர்ஸ் டாபிக் மாதிரி இருக்கே, நான் காமன் பப்ளிக்கு எதுக்கு இதை சொல்லணுன்னா, இது வெறும் டீச்சர்ஸ்க்கு மாத்திரம் கிடையாது. டீச்சர்ஸ்க்கு கண்டிப்பாக தெரியணும், ஆனால் டீச்சர்ஸ்க்கு மாத்திரம் தெரிஞ்சால் போராது. எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங்கை இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எப்படின்னா, ஒரு டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது, கற்றுண்ட விஷயத்த ரிஃப்ளெக்ட் பண்ணுறது, எப்படி தான் கற்றுண்டோங்கிறத ஆக்சுவலாக அந்த எதை எப்படி கற்றுக்கணுமோ அப்படி கற்றுண்டோமா, இல்லை நம்ம கற்றுக்கிறோமா, நம்ம கற்றுண்ட விதம் வேறு மாதிரியா அப்படிங்கிறத எடுத்து காமிக்கிறது. ஓகே, இதுதான் வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங்கில் இருக்கிற பிக்கஸ்ட் அட்வான்டேஜ். நான் நேத்திக்கு சொன்னேனே, மூணாவது கேட்டகரியில் ஒரு ஒரு செட் ஆஃப் குழந்தைகள் இருக்கும். அந்த குழந்தைகள் நீ என்ன படிக்க வச்சுடுவியா பார்க்கலாம், நான் சும்மா உட்காந்துப்பேன், என் மைண்டெல்லாம் கிரிக்கெட் கிரவுண்டில் இருக்கும், நீ என்ன பண்ணுவியோ நான் பார்க்குறேன் அப்படின்னு உட்காண்டிருக்குமே, அந்த மாதிரி குழந்தையில எப்படி படிக்க வைப்பேள்? புளியங்காய்க்கு புளிப்பை என்ன ஊற வைக்க ஊத்தவா முடியும்? முடியாது இல்லையா? அந்த மாதிரி குழந்தைகளும் தான் படிக்கணுங்கிறத படிக்கிறோங்கிறதையே அறியாம படிப்புக்குள்ள வந்து படிக்க ஆரம்பிக்கிறதுக்கான ஒரே வழி இந்த எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங். இப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் பார்த்தோம்னா இது நல்ல பலவிதமாக சொல்கிறா. ஹேண்ட்ஸ் ஆன் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்கிறா, அப்புறம் வந்து லேர்னிங் த்ரூ எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்கிறா, லேர்னிங் பை டூயிங் அப்படின்னு சொல்கிறா. இப்படி இந்த எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங்க்கு ஒரு ஒரு மெத்தட் ஆஃப் ஸ்கூலிங்கில் ஒரு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். Common name experiential learning. இப்போ இந்த லேர்னிங், இந்த எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங்கை பற்றி பேசிக்காக இந்த உலகத்துக்கு ஒரு அவேர்னஸை கொண்டு வந்தது வெஸ்டர்ன் வேர்ல்ட்லேருந்து யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கால்ப். கால்போட லேர்னிங் சைக்கிள் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். நீங்கள் கூகுள்லாம் போட்டால் டப்பு டப்புன்னு கலர் கலராக வரும். அவர் பேர் டேவிட் கால்ப். அவர் கண்டுபிடிச்சி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி குழந்தைகள் மேலே கொடுத்துருக்கிறது தான் அவரோட லேர்னிங் சைக்கிள். ஓகே, இது வந்து உலக பிரசித்தம். நீங்கள் வேணால் அந்த டீச்சர்ஸ் எல்லாம் யார் யார் இருக்கேலோ அவள்லாம் வந்து ஒரு தடவை அந்த லேர்ன் டேவிட் கால்போட லேர்னிங் சைக்கிளை ஒரு தடவை பார்த்துருங்கோ. ரைட், நெக்ஸ்ட், இப்போது இந்த எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங்னா என்ன நான் சொல்ல வரேன்? டைரக்ட் லேர்னிங்கிறேன், ரிஃப்ளெக்ஷனுங்கிறேன், ஒன்றும் புரிகிற மாதிரி இல்லையே. நேற்று மாதிரி இன்றைக்கும் நான் ஒரு செட் எக்ஸ் என்னோடய லைஃப்லேருந்து என்னோடய டீச்சிங்லேருந்தே உங்களுக்கு எக்ஸாம்பிள் தரேன்.
நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு டீச்சர் ஆனது, நான் தேர்ட் கிளாஸ்க்கு சோஷியல் ஸ்டடீஸ் எடுக்கிறேன் அந்த வருஷம் ஹைதராபாத்தில். செகண்ட் லெசனாக ஃபஸ்ட் லெசனாக ஞாபகம் இல்லை, பிளானட்ஸ் தான் அந்த லெசன். ஓகே, பிளானட்ஸ் தான் அந்த லெசன். போர்டில் வரிசையாக எழுதி போடுறேன் நேம்ஸு, ஸ்பெல்லிங் சொல்லிகிட்டே எழுதி போடுறேன். ஓகே, மெர்க்குரி, வீனஸ் அப்படின்னு வரிசையாக அதுக்கான ஸ்பெல்லிங் சொல்லிட்டு எழுதி போட்டுட்டு அந்த வேர்ட்ஸை ஃபெமிலியர் பண்ணுறேன் குழந்தைகளுக்கு. கவனிக்கவே இல்லை கிளாஸு, எதுக்குமே இஷ்டம் இல்லை, என்னத்தையோ வளரி நிற்கிறா இந்த மேடம்னு அப்படிதான் தோணித்து அதுகளுக்கு. எனக்கு புரிஞ்சு போச்சு, நான் ரொம்ப ட்ரையாக இருக்கேன், நான் சொல்லி கொடுக்கல, எனக்கு தெரிஞ்சதை ஒப்பிக்கிறேன். சொல்லி கொடுக்கறதுக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒப்பிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கணும். நான் எனக்கு தெரிஞ்சதை ஒப்பிச்சுட்டே சொல்லி கொடுக்குறேன்னு நினச்சிட்டு இருக்கேன், இப்போ டீச்சிங் பண்ணுறேன்னு நினச்சிட்டு இருக்கேன். இல்லை, எனக்கு தெரிஞ்சதை ஒப்பிச்சுட்டு இருக்காங்கங்கிறது எனக்கு அந்த நிமிஷம் புரிஞ்சு போச்சு. சொல்லி கொடுக்கறது வேற இல்லையா? அப்போது நான் இன்றைக்கி அந்த டாபிக் இனிமேல் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் எடுத்திருக்கேன் இல்லையா, ஏதோ த அர்த்தோ ஏதோ ஒரு லெசன், அந்த லெசனை எடுத்துட்டு அந்த லெசன் எடுத்திருக்கேன் இல்லையா, அதை ஒரு தடவை ரிவிஷன் கொடுத்துட்டு பத்து மார்க்குக்கு ஒரு ஸ்லிப் டெஸ்ட் இன்னைக்குன்னு சொல்லிட்டு அந்த பீரியடையே மாற்றி ஸ்லிப் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி இன்டர்னலி கரெக்ஷன் பண்ண வச்சு யாருக்கு நிறையா மார்க்கு யாருக்கு கம்மியாக மார்க்கு கிளாப் பண்ணு இது பண்ணு அதெல்லாம் அப்படி அந்த பீரியட் போய் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அன்றைக்கி எனக்கு ராத்திரி பன்னெண்டரை ஒரு மணி வரைக்கும் தூக்கமே வரல. இதுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும்டா, என் கிளாஸில் பசங்களுக்கு கவனிக்க பிடிக்கலன்னு எப்படி உட்காந்துருத்து என்ன. நான் அதை தான் ஜூன் ஜூலை அந்த மாதம் ஃபஸ்ட்டு மந்த்து என் வாழ்க்கையில் டீச்சிங் தான் எனக்கு சர்வமும் அப்படின்னு போகணும்னு முடிவு பண்ணி வந்த ப்ரொஃபஷனில் ஃபஸ்ட்டு மந்த்துன்னு நினைக்கிறேன். அதனால் என்னால் அதை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்க முடியல. ரெண்டு மூணு டீச்சர்ஸ்கிட்ட பேசி என்னோடய ஹெச்ஓடிட்டெலாம் பேசினா, ஆமாம்மா சோஷியல் ஸ்டடீஸ்னாலே குழந்தைங்க ட்ரையாக ஃபீல் பண்ணுவாங்கம்மா அப்படிலாம் சொன்னா. என்னால் அப்படிலாம் ஆமாம் அப்படிலாம் ஒத்துக்க முடியல. இதுக்கு ஏதாவது பண்ணணுன்ட்டு நான் என்ன பண்ணேன், கீழே ஸ்கூட்டர்லாம் பார்க், அப்போல்லாம் ஸ்கூட்டர் தானே, காரில் யார் வரப்போகிறா, ஸ்கூட்டர் பார்க்கிங்க்கு பெரிய செல்லார் இருக்கும். அந்த செல்லாருக்கு நான் சீக்கிரமாகவே போயிட்டு ஸ்டாஃப் ரூம்லேருந்து கலர் கலராக சாக்பீஸ் எடுத்துட்டு ஆர்பிட் ஆர்பிட்டாக வரைஞ்சேன். எனக்கு மூணாவது பீரியட் தான் கிளாஸு. ஆர்பிட் ஆர்பிட்டாக வரைஞ்சி அந்த டப்பாவில் சாக்பீஸ் டப்பாவில் பாதி டப்பாவை தீர்த்து கட்டினேன். ஓகே, வரைஞ்சி முடிச்சுட்டு நான் கிளாஸ்க்கு போயிட்டு ஃபஸ்ட்டு டூ பீரியட்ஸு நான் இன்றைக்கி கிளாஸ் எடுத்துக்கல, எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுங்க, நான் அதை அப்புறமா வாங்கிக்கிறேன்னு சொல்லி இன்னொரு டீச்சரோட சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு என் வைஸ் பிரின்ஸிபல்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு சாட்டன்னா அதுக்கு ரெண்டு ரிங்கு, யார் யாருக்கு என்னென்ன சேட்டலைட்ஸோ அவ அவளுக்கு அந்தந்த பேரில் சேட்டலைட்ஸு. அந்த பா தெர்மோகோல், அப்போல்லாம் தெர்மோகோல் பர்மிஷன் இருந்தது, யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் தான் தெர்மோகோல் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற அவேர்னஸ் வந்தது. இப்போ தமிழ்நாட்டில் எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல. சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸில் தெர்மோகோல் யூஸ் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கிடையாது. அது வந்து அகேன்ஸ்ட் எக் that's not echo ஃப்ரெண்ட்லிங்கிறதுனால CBSE பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப வருஷம் ஆகுது. ஸோ அந்த தெர்மோகோல் மாதிரி நிறைய பால்ஸ்லாம் எடுத்துட்டு அதுலேயே உருண்டை உருண்டை பண்ணி அதுக்கான நேச்சுரல் சேட்டலைட்லாம் தயாரிச்சுட்டேன். அதுக்கெல்லாம் அதுக்கான கலரிங்லாம் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு தேர்ட் பீரியட் கிளாஸு பசங்களெல்லாம் கீழே கூட்டின்னு போயிட்டேன். எல்லாருக்கு கூட்டின்னு போயிட்டு நான் கண்ணை கட்டின்ட்டுருவேன். கண்ணை கட்டின்ட்டு வரிசையாக நிற்க வச்சுருப்பேன் மூணு நாலு அஞ்சு ரூபா. நான் அங்கே நேராக போய் யாரை தொடுறேனோ அவன் தான் சன். அப்புறம் நேராக போய் யாரை தொடுறேனோ அவன் தான் மெர்க்குரி. இப்படி வரிசையாக எல்லாரையும் தொட்டுட்டு அப்போ வந்து ப்ளூட்டோ வந்து டிராஃப்ட் பிளானட்டா பிளானட்டாங்கிறதுலையே ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. அதனால் ஒரு பையனை தொட்டுட்டு அவன் நிற்பானா நிற்க மாட்டானாங்கிற கன்ஃபியூஷன் அப்படின்னு சொல்லி அவனை ஆக்சிலேஷனில் வச்சுருந்தேன். ஸோ எல்லா பசங்களுக்கும் அது அதுக்கான ரிங்கெல்லாம் மாட்டி விட்டு, எது எதுக்கு இந்த சாட்டனுக்கெல்லாம் ரிங் இருக்கும், இதுக்கு அந்த red colour, orange colour, blue colour எல்லாம் அதுக்கெல்லாம் அந்த இதெல்லாம் மாட்டி விட்டு சாட்டு கீட்டு எல்லாம் மாட்டி விட்டு எல்லாத்தையும் நிற்க வச்சேன். அந்த இப்போல்லாம் மொபைலெல்லாம் ஃபோட்டோ எடுக்கலாம், அப்போல்லாம் ஃபோட்டோலாம் ரொம்ப கஷ்டம். எட்நூறுபாய்க்கு ஒரு கேமரா, அதுக்கு ஒரு ரீல் வாங்கி மாட்டணும். அதெல்லாம் வந்து நான் அதுக்கெல்லாம் முயற்சி எடுக்கல. ஆனால் என் மனசில் அது பசுமையாக இருக்குது. எர்த் ரிவால்வ்ஸ் அரௌண்ட் the ரவுண்டுன்னா நான் ஒரு ரவுண்ட் பண்ணி காமிப்பேன். அதே மாதிரி அது வந்து ரொட்டேஷன் அண்ட் ரெவல்யூஷன் பண்ணும். ஒன்று ஒன்றையும் அந்த மாதிரி பண்ண வச்சுன்னு மூணு பீரியட் வாங்கிட்டேன். மிச்சம் ரெண்டு பீரியடும் மேக்ஸ் டீச்சர் இங்கிலீஷ் டீச்சர்கிட்ட கடன் வாங்கிட்டு தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து பீரியட் மூணு பீரியட் ஒரு லெசன் எடுத்தேன். இப்போது இந்த இந்த பீரியட் இந்த சோலார் சிஸ்டம் சொல்லி கொடுக்கறதுக்கு எல்லா குழந்தைகளும் அது அது பிளானட்ரி பொசிஷனில் வச்சுட்டு அது அது எப்படி ஆர்பிட்டில் சுற்றுறது அப்படிங்கிறத காமிச்சேன். அன்னையிலேருந்து அது ஒரு டியூஸ்டே, அடுத்த டியூஸ்டே வரைக்கும் யாரும் இந்த குழந்தையில பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது. அது பேர் ஹர்ஷலா ஹர்ஷல் சொல்லக்கூடாது, முக்குந்தா முக்குந்துன்னு சொல்லக்கூடாது, வீனஸ் மெர்க்குரி ப்ளூட்டோ நெப்டியூன் அப்படி தான் கூப்பிடணும். அதான் ரூல். யாராவது அப்படி கூப்பிடலன்னா அவள் அவுட்டு கிளாஸில். அந்த மாதிரி கிளாஸில் எவ்வளோ பேர் அவுட்டு ஆகிட்டு எவ்வளோ பேர் மிச்சம் இருக்காளோ அவளுக்கு ஒரு பென்சில் கிஃப்ட்டு அப்படின்னு. ஸோ யாரெல்லாம் அவனை ப்ளூட்டோன்னு கூப்பிடல, யாரெல்லாம் நெப்டியூன் கூப்பிடல, யாரெல்லாம் சன்னுன்னு கூப்பிடல, யாரெல்லாம் சாட்டன்னு கூப்பிடல, யாரெல்லாம் எர்த்துன்னு கூப்பிடலன்னு ஒன்று ஒன்றும் தேடும். அவனை எப்படி கூப்பிட்றான் பிரேக்கப்பா, இவனை எப்படி கூப்பிட்றான் பிரேக்கப்பான்னு. இதில் என்ன ஆச்சுன்னா, அந்த மொத்த கிளாஸுக்கும் பைஹார்ட் பண்ணாமல் பிளானட்ஸோட பேர் தெரிஞ்சிருத்து. இவன் பின்னாடி தான் அவன், அவனுக்கு அப்புறம் தான் அவன், இவளுக்கு அப்புறம் தான் அவன் புரிஞ்சதுனால எந்த பிளானட்டுக்கு அப்புறம் அவுட்டர் லேயரில் எந்த பிளானட் வருதுன்னு புரிஞ்சு போயிடுது. அது அதுக்கு கலர்ஃபுல்லாக மாட்டி விட்டதுனால எந்த பிளானட் எந்த கலரில் இருக்கும், எதுக்கு ரிங்ஸ் இருக்குது, எதுக்கு சேட்டலைட்ஸ் இருக்குன்னு புரிஞ்சு போயிடுது. ஓகே, இப்போது சன் அப்படிங்கிறது வந்து இருக்கிறதுலையே பெருசு அப்படிங்கிறதுனால அதை சுற்றி பெரிய ஆரஞ்சு கலர் வட்டம் போட்டு அந்த மாதிரி கொஞ்சம் இதெல்லாம் பண்ணதுனால ஓஹோ இருக்கிறதுலே சன் தான் பெருசு அப்படின்னு. இது இதுதான் experiential learning. ஓகே, இப்போ பண்ணினது என்னமோ பத்து குழந்தைகள், ஆனால் பண்ணினதை பார்த்தது மிச்சம் இருக்கிற முப்பது குழந்தைகள். இந்த நாற்பது குழந்தைகளுக்கும் சோலார் சிஸ்டம் நாற்பது வயசுக்கு, இப்போ நான் எனக்கே எத்தனை வருஷம் முன்னாடி சொல்லி கொடுத்தேன், மறந்துதா பத்தேலா? இது வந்து மறக்காது இல்லையா? இந்த மூணு பீரியடில் கற்றுனதுக்கு அப்புறம் அந்த இன் அதுக்கப்புறம் அந்த பாடத்தை நான் நடத்தவே இல்லை. அந்த கிளாஸில் அந்த பாடத்தை டெக்ஸ்ட் புக் திறந்து நடத்தவே இல்லை. என்ன பண்ணேன்னா வீட்டில் படிச்சுன்னு வரணும் அந்த லெசனை. படிச்சுன்னு வந்துட்டு ஒரு ரோவில் மூணு குழந்தைகள் உட்காரும் பெஞ்சில். அந்த மூணு குழந்தைகள A row, B row, C row, D ரோன்னு பேர் வச்சுடுவேன். ஒரு ஒரு ரோல்லேருந்தும் ஒரு ஒருத்தர் எழுந்துன்னு போய் அவர் ஒரு பேராகிராஃபை எக்ஸ்பிளைன் பண்ணணும், பாடம் நடத்தணும். நான் பின்னாடி உட்காந்து கேட்பேன். ஓகே, ஒரு பேராகிராஃப் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சப்பறம் ஏ ரோலேருந்து ஒருத்தர் எழுந்துன்னு போய் கே நடத்தணும். அப்போ மிச்சம் இருக்கிற எல்லா ரோலேருந்தும் அதில் டவுட் கேட்கணும். அதுக்கு இந்த ஏ ரோவில் இருக்கிற குழந்தையில மூணு பேரில் யார் வேணால் பதில் சொல்லலாம். பி ரோலேருந்து எழுந்துன்னு போய் பாடம் நடத்தணும். மிச்சம் இருக்கிற ஏ ரோலேருந்து எல்லாரும் கொஷின் கேட்கணும். இதனால என்ன ஆகுதுன்னா, இந்த ஒரு பேராகிராஃப் நான் பாடம் நடத்த போகிறேன்னா எவ்வளோ தரவாக இருக்கணும், இது சம்மந்தமான தரவுகள்லாம் நான் எவ்வளோ வச்சுக்கணும், எப்படிலாம் நான் பாடம் எடுத்தால் என்னை வந்து கேள்வி கேட்டாலுமே நான் கரெக்டாக பதில் சொல்வேன் அப்படிங்கிறதுக்காக இது டீச்சராக மாதிரி இது அந்த பாடத்தை நல்லா கற்றுண்டு போயிடுமா? நாளைக்கு பீரோலேருந்து ஒருத்தன் வரான்ல, நம்ம நன்னா கேள்வி கேட்கணும்னு எஃப் ரோலேருந்து ஒருத்தன் அதே பேராகிராஃபை தரவு பண்ணிட்டு டவுட் கிளாரிஃபிகேஷன் பண்ணணும்னு ரெண்டு கேள்வி ரெடி பண்ணுறானா, லேர்னிங் ஹேப்பன்ஸ். இதுதான் experiential learning. ஓகே, இன்னொன்று கூட சொல்லுவா. நான் வந்து சிஐடிடிஎல் படிக்கும்போது அதோட மென்டார் ஒரு தடவை ஒரு ஸ்டோரி சொன்னான். எனக்கு அந்த ஸ்டோரி ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னன்னாக்கா, ஒரு டீச்சர் பாடம் எடுக்கும் பொழுது பிளான்ஸ் பற்றி, அதோட பார்ட்ஸ் ஆஃப் பிளான்ஸ் பற்றி பாடம் எடுக்கிறா. என்ன பண்ணிட்டா, குழந்தைகளெல்லாம் கார்டன் கூட்டின்னு போயிட்டா. எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் ஆச்சா? ஆச்சு. இப்போது லீவ்ஸ் சொல்லித்தரணும் எல்லா குழந்தையிலையும். இலையெல்லாம் தொட்டு பாருங்கோடா குழந்தையெல்லாம், தொட்டு பார்த்தாச்சு, எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் ஆயிடுத்து. ஸ்டெம் தொட்டு பார்த்துடுத்து, எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் ஆயிடுத்து. ஃப்ளார், சி, அப்புறம் வந்து ஃப்ரூட், அதுக்கப்புறம் ட்விக், அதில் என்னென்ன இருக்குமோ மேலே பூமிக்கு மேலே என்னென்ன இருக்குமோ எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் பண்ணி ட்ரீயை காமிச்சு, பிளான்ட் க்ரீப்பரை காமிச்சு, கிளைம்பரை காமிச்சு, எல்லாத்தையும் அது வரைட் புஷ்ஷஸ் காமிச்சு, ஒன்று ஒன்றையும் காமிச்சு எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் ஆகிடுதா? சூப்பர்பா. இப்போது ரூட்ஸை வேர்களை காமிக்கணும். ஓகே, என்ன பண்ணா அங்கே இருந்த புல்லெல்லாம் பிடுங்கி பிடுங்கி இப்படி தான் இருக்கும் வேருன்னு எல்லாரையும் தொட்டு பார்க்க சொல்லி காமிச்சா. இப்போ நீங்கள் சொல்லுங்க, இதுக்கு பேர் எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங்கா? ஆமாம், அப்படி தானே? ஆமாம் தானே சொல்லணும். மிச்சத்துக்கெல்லாம் ஆமாம், இலைய தொட்டா, பார்க்கை தொட்டா, அந்த தண்டை தொட்டா, பூவை தொட்டா, பழத்தை தொட்டா, இதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங்னா தொட்டு காமிச்சான்னா அப்போ வேற தொட்டு காமிச்சா தானே எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங்கு. அதனால தான் நான் இந்த செடியை பிடிங்கி வேற தொட்டு காமிச்சா. இதுக்கு என்ன கேள்வி அப்படின்னா இதை எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங்னு சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? ஒரு செடியை பிடுங்கி தான் அதை கற்றுக்கணும் அப்படின்னா எதுக்காகவும் அப்படி பிடுங்கலாம் அப்படிங்கிறத நம்ம குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்குறோம். என்ன கற்றுக் கொடுக்குறோங்கிறது இல்லை, அது என்ன கற்றுக்கிறதுங்கிறது தான் மேட்டர். ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக் கொடுக்கும்பொழுது இதனால் இதை தான் நான் கற்றுக் கொடுக்குறேன், ஓகே, இதனால் அது என்ன கற்றுக்கிறது, அந்த குழந்தை என்ன கற்றுக்கிறது, எப்போ வேணா எதுக்காக வேணா அப்படியே செடியை பிடுங்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு கற்றுக்கிறது. மூணு செக்ஷனுக்கு இந்த பாடத்தை டீச்சர் எடுக்க போறான்னா மூணு தடவை செடியை பிடுங்குவா அப்படின்னு கற்றுக்கிறது. சும்மாவான அது வீட்டுக்கு போய் என்ன பண்ணும்? அவ அம்மா தொட்டில செடி வச்சிருந்தா கூட பிடுங்கி பார்க்கும். ஏன்? அதுதான் அது கற்றுட்டு இருக்கு, பாடம் கற்றுக்கல. ஓகே, இப்போ அந்த அந்த டீச்சர் செடிக்கு அந்த வேரை கற்றுக் கொடுக்கணுன்னா என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு வாட்டர்லையோ இல்லை வேற எதுலையாதோ மணி பிளான்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு பிளான்ட்டை போட்டு அது எப்படி வேர் விடுறது, இல்லை ஒரு ராஜ்மாவோ இல்லை ஒரு சன்னாவோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு சீடை போட்டு அது பீன்ஸோ ஏதோ ஒன்று போட்டு அது எப்படி வேர் விடுறது அப்படின்னு அது கொஞ்சம் கொஞ்சமாக வேர் விட்டு வளர்றதை காமிச்சா வளர்றதை பார்த்து கற்றுக்கிறது. இது பாசிட்டிவ், அது நெகட்டிவ். உங்களுக்கு வித்தியாசம் புரியறதா? கற்றுக் கொடுக்கறதுல அவ்வளோ இருக்குது. பார்த்து பார்த்து கற்றுக் கொடுக்கணும். ஒருத்தர் எதை எடுத்தேன் கவுத்தேன்னு எதை வேணால் கற்றுக் கொடுக்க முடியாது. அது டீச்சர் தொழில் கிடையாது, டீச்சர் வேலை அது கிடையாது. ஆலோசனை பண்ணி யோசிச்சு தான் ஒரு ஒரு எக்ஸாம்பிளையுமே கொடுக்கணும்.
இல்லைன்னா அதுவே அந்த பச்சை மண்ணு மனசில் நெகட்டிவாக பதியும். அதுக்கு காரணம் நம்மளாவே ஆயிடுவோம். இப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங்க்கு இன்னும் எக்ஸாம்பிள் நீங்கள் பண்ணது ரெண்டு தானா? இதை தவிர எதுவும் எக்ஸாம்பிள் இருக்கானா? நிறைய இருக்குது. ரோல் ப்ளே பண்ணலாம். ஒரு டீச்சர் ரோல் ப்ளே பண்ணலாம், செமினார் கண்டக்ட் பண்ணலாம். நான் வந்து ஹை ஸ்கூல் எடுக்கும் பொழுது பார்லிமெண்ட் கண்டக்ட் பண்ணேன். இதுதான் பார்லிமெண்ட். அப்போ தான் ஏதோ ஹாட் ஹாட் டாபிக் ஏதோ போயிட்டு இருந்தது. அதே டாப்பிக்கே கொடுத்து ஃபார் அகேன்ஸ்ட் அந்த மாதிரி, நீலாம் இந்த எம்பிஸ், நீலாம் அந்த எம்பிஸ் பேசுங்கடா அப்படின்னு சொல்லி, இதான் ராஜ்யசபா, இதான் வந்து லோக்சபா அப்படின்னு அந்த ராஜ்யசபாக்கும் லோக்சபாக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸு, ப்ளஸ் இங்கே எவ்வளோ நம்பர்ஸ் இருக்கணும், அங்கே எவ்வளோ நம்பர்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பேர் கிளாஸில் இருக்க மாட்டா இல்லையா? அதனால் அதுக்கு பதிலாக அது ரெப்ரசன்டேஷன் மாதிரி அந்த நம்பர் கொடுத்து அந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு பார்லிமெண்ட் கண்டக்ட் பண்ணோம். இப்போ அந்த குழந்தையில அதுலேருந்து ஏதாவது கொஷின் கேட்டால் நீங்கள் தப்பாக பதிலாக சொல்லிட்டு போகிறேன்னு நினச்சிட்டு இருக்கேன், கிடையாது. ஏன்னா அது எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங்கில் கற்றுன்ருக்கு. ஓகே, இப்போது இன்டர்ன்ஷிப் எல்லாம் குழந்தைகள் பண்ணுறாளே, அது experiential learning. Group discussions. Group டிஸ்கஷன்னா எல்லா எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது ஒன்று வாயை பார்த்துட்டு இருக்கு, அது குரூப் டிஸ்கஷனில் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு டாபிக் கொடுத்து அதை அதை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லும் பொழுது எனக்கு தெரியாத இந்த டாபிக் பற்றி அப்படிங்கிறதுனாலயே அந்த டாப்பிக்கில் சம்மந்தமாக என்னென்னலாம் சொல்லலான்னு நான் யோசிப்பேன் பத்தேலா, அப்படி யோசித்து சொல்கிறது தான் குரூப் டிஸ்கஷனில் இருக்கிற சக்ஸஸ். அப்புறம் வந்து ஃபீல்ட் ட்ரிப்ஸ் கூட்டின்னு போகிறோம், அதுவும் அங்கே போய் கற்றுக்கிற விஷயந்தான். இப்போ கூட ரீசெண்டாக ஐஐடியில் ஒரு ரெண்டு நாளைக்கு எல்லா ஸ்கூல்ஸையும் இன்வைட் பண்ணியிருந்தா, ஐஐடிஎன்ஸ் பண்ணியிருக்கிற மெட்ராஸ் ஐஐடியில் பண்ணியிருக்கிற எல்லா ப்ராஜெக்ட்ஸையும் டிஸ்பிளே பண்ணி ஐஐடியோட குழந்தைகளே அந்த ஸ்டூடெண்ட்ஸே அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணினான். ரொம்ப நல்லா இருந்தது. எங் எல்லா குழந்தைகளும் ரொம்ப இன்ஸ்பயர் ஆனான் அதெல்லாம் பார்த்து. அப்புறம் வந்து கம்யூனிட்டி ஹெல்பிங் ஆக்டிவிட்டீஸ் நிறையா பண்ணலாம். சொசைட்டியில் இப்போது ஹெல்ப்பர்ஸ் இருப்பா, அவள் குழந்தைகளுக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுக்கறது, ஹெல்ப்பர்ஸ்க்கு கால்ஸ் வரும்போது ஸ்கேம்ஸ் எல்லாம் வந்தால் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கற்றுக் கொடுக்கறது, அதெல்லாம் வந்து ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி பண்ணி கம்யூனிட்டி ஹெல்பிங் நிறையா பண்ணலாம். இந்த மாதிரி ஏகப்பட்டது. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, அது யாருக்காக இருந்தாலும் சரி. பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு இந்த பாடத்தை எல்லா வகைகளா எல்லா விதத்துலையும் எப்படி இந்த குழந்தைகள்கிட்ட எடுத்துன்னு போகிறது அப்படிங்கிறதுக்கு நம்ம யோசிச்சாலே ஆயிரம் வழி பிறக்கும். experiential learning உங்களுக்கு எல்லாருக்கும் உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகிச்சு பாருங்க. டீச்சர்ஸே இல்லை, பேரண்ட்ஸுமே தான். ஏன்னா நம்ம தானே ஆற்றுல நம்ம குழந்தையில உட்கார வச்சு அந்த பாடங்களை நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ரீடீச் சம்டைம்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அது புரியலன்னு சொல்லிட்டுன்னா அப்போ நம்மளுக்கு யூஸ் ஆகும். நாளைக்கு இன்னொரு டாப்பிக்கோட பார்க்கலாம். நமஸ்காரம்.